பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து என்ற தலைப்பிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த அவருடைய பிறப்பை குறித்ததான தீர்க்க தரிசனங்களை பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் பழைய ஏற்பாட்டிலே இயேசுவினுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்டதான ஒரு வசனத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறப்பார் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவாக அவர் ஒரு தீர்க்க தரிசனத்தை இந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் இந்த 7ஆம் அதிகாரம் ஏசாயா 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அவர் ஒரு ஸ்திரீ, அதாவது ஸ்திரீ என்று சொன்னால் திருமணமாகாத ஒரு கன்னியின் வயிற்றிலே உலகத்துடைய ரட்சகர் பிறப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லி இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இம்மானுவேல் என்றதான வார்த்தைக்கு நம்ம எல்லோருக்குமே அர்த்தம் நன்றாக தெரியும். மத்தேயு சுவிசேஷத்திலே நாம் அதற்கான அர்த்தத்தை நாம் வாசிக்க முடியும். முதலாம் அதிகாரத்தில் மத்தேயு சுவிசேஷத்தில் நாம் வாசிக்க முடியும். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஒரு கன்னியின் வயிற்றிலே ஒரு பாலகன் பிறப்பார், அவருக்கு, அவனுக்கு என்று சொல்லி சொல்லப்படவில்லை, அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தார், ஏன் இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை இந்த வசனம் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்குகிறது. எதற்காக இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார்? அவர் உங்களோடும் என்னோடும் இருப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு பிறந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அவர் 40 நாள் சீஷர்களுக்கு தன்னை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்து, அன்பானவர்களே, அவர் பரலோகத்துக்கு ஏறி போகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சீஷர்களுக்கு சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு எதற்காக அந்த உலகத்தில் பிறந்தார் என்று சொன்னால் உங்களோடு இருப்பதற்காக.
உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலேயும் உங்களோடு கூட இருப்பதற்காகத்தான் ஆண்டவராக இயேசு பிறந்தார். உங்கள் துக்கத்திலே இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் பாடுகளிலே இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்கள் துன்பத்திலே இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய வேதனைகளிலே இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். இருந்து என்ன செய்வார்? எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுதலையாக்கி உங்களை தப்புவித்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உங்களோடு இருப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். அவர் ஒரு நாளும் உங்களையும் என்னை விட்டு விலகாத தேவன். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். எனவே நம்மோடு கூட இருப்பதற்காகவே பிறந்த அந்த ஆண்டவராக இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்புக் கொடுப்போமா? அன்பானவர்களே, இயேசுடைய பிறப்பை இந்த உலகம் நினைவு கூறுகிற அந்த நாட்களிலே அன்பானவர்களே, நாம் நமக்காக நம்மோடு கூட இருக்கும்படி பிறந்த இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்று சொல்லி ஆண்டவர் நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காகத்தான் பிறந்தீர் ஆண்டவரே. எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலையும் எங்களோடு கூட இருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே வேதனையின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் விடுவிக்க போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில காணப்படுகிற உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் தங்களுடைய வாழ்க்கை உம்முடைய கையில ஒப்பு கொடுக்க கர்த்தர் உதவி செய்யும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.